ஒரு சிறிய கிராமத்து பெண்ணால் இது சாத்தியமா? MBA படித்ததில்லை, ஆனால் உலகத்தின் மிகப்பெரிய ஆன்மீக இயக்கத்தின் தலைவி, டாக்டர் பட்டம் பெற்றவர். கையில் பணம் இல்லை, ஆனால் பல மனிதர்களின் வாழ்க்கையை சிறப்படைய செய்தவர். பல லட்ச பேரின் மனதை கவர்ந்தவர். சைக்காலஜி படித்ததில்லை, ஆனால் உலகிலேயே மிக நிலையான மனம் கொண்டவர் என சாதனை படைத்தவர். அவரிடம் இருந்ததெல்லாம் விடாமுயற்சி, மனிதம் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கை, இடைவிடாத உழைப்பு, இறைவன் மீது தீராத அன்பு, மனிதர்கள் மீது அளவற்ற இரக்கம். டாக்டர் ராஜயோகினி தாதி ஜானகி அவர்கள் பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் முன்னாள் தலைமை நிர்வாகினி. அவர்கள் ஞான மொழிகளை கேட்போம் வாருங்கள்.
ஓம் சாந்தி. தாதி ஜானகியின் ஞானமொழிகள். சூழ்நிலைகள் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து அது தற்போது இருக்கும் உண்மையான அளவை விட பெரிதுபடுத்தாதீர்கள். ஓம் சாந்தி. இன்று நாம தாதிஜி அவர்களுடைய பொன்மொழி என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, பிரச்சனைகளை யோசிச்சு யோசிச்சு பெருசாக்காதீங்க. இது ஒவ்வொரு முறையுமே தாதி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பிரச்சனை அதே சைஸ்ல தான் இருக்கு, நீங்க தான் அதை பெருசாக்குறீங்க அப்படின்பாங்க. எப்படி? அதை பற்றி யோசித்து யோசித்து. முதல்ல பிரச்சனை அப்படின்னா குழப்பம், பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பலகீனமான மனதின் படைப்பு தான் பிரச்சனைகள். அதே சூழ்நிலையை ஒரு சக்திசாலியான நபர் பார்த்தாங்க அப்படின்னா அது அவர்களுக்கு பிரச்சனையாகவே படாது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு பணப்பிரச்சனை இருக்குது. ஓகே, எனக்கு ஒரு 50,000 கடன் இருக்குது. அந்த 50,000 ரூபாய் கடன் என்னுடைய பார்வையில் ஐயோ என்னுடைய பணம் பத்தலையே, என்னுடைய பேங்க்கில் சேலரி இல்லை, எனக்கு அது பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதுவே ஒரு கோடீஸ்வரனுடைய பார்வையில் 50,000 அப்படிங்கிறது அவங்க அக்கௌண்ட் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகே, அவ்வளோதான். அப்போது அது ஒரு சூழ்நிலை. அதை பார்க்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுடைய கெப்பாசிட்டியிலிருந்து தான் அதோடைய வீரியத்தை தீர்மானிக்கிறோம். அப்போது ஒரு பிரச்சனையை பற்றி நாம் மறுபடியும் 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 யோசிக்கும் பொழுது என்ன ஆகிடும்? பிரச்சனை அப்படியே தான் இருக்கும். என்னுடைய மனநிலை, என்னுடைய சக்தி, என்னுடைய கெப்பாசிட்டி குறைந்துவிடும். அப்போ என்னுடைய கெப்பாசிட்டி குறையும் பொழுது, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு குறையும் பொழுது பிரச்சனையினுடைய ரூபம் பெருசாயிடும். ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சனையை பற்றி யோசிக்க யோசிக்க ஆத்மாவாகிய என்னுடைய செயல்திறனை நான் இழந்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய கண்கள் பிரச்சனைகளை மட்டுமே பார்க்க பழகி போயிடுச்சு அப்படின்னா சொல்யூஷனே பார்க்க மாட்டோம். இதை மேனேஜ்மெண்ட் டேர்ம்ஸில் சொல்லும்போது சொல்யூஷன் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் ஒரு ப்ராப்ளமை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு மீட்டிங் வைக்கிறோம், ஒரு இல்லை 4 பேர் சேர்ந்து வீட்டில் ஒரு பிரச்சனைக்காக பேசுகிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை தெரிஞ்சுதான் எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ அந்த பிரச்சனையை பற்றி நிறைய நேரம் பேசாமல், அந்த எனர்ஜியை மாற்றாம சொல்யூஷன் பற்றி பேசலாம். நாம் ஒரு பிரச்சனையை பற்றி பேசும்பொழுது நீங்கள் தான் தப்பு பண்ணீங்க, இவங்க தான் தப்பு பண்ணாங்க, இவங்க அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாமே மனிதர்களையும் விஷயங்களையும் தாண்டி இருக்கும். ஐடியாஸ்க்கு வரவே மாட்டோம். ஒரு பலகீனமான மனம்தான் பிரச்சனைகளை பற்றியும் மனிதர்களை, அந்த பிரச்சனைக்கு காரணமான மனிதர்கள், அந்த மனிதர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த பாஸ்டுடைய பகை, இதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்போம். இதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒன்று உங்களுடைய சக்தியை குறைச்சிக்கிறீங்க, இன்னொன்று உங்களுடைய சேனல் ஆஃப் ஹெல்ப், உதவிக்கான வழிகள் எல்லாம் ஸ்டாப் ஆயிடும். அப்போ பிரச்சனை வருது அப்படின்னா தாதி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இறைவனிடம் உங்கள் பிரச்சனையை சரணடையுங்கள், இறைவனிடம் உங்கள் பிரச்சனைகளை கொடுங்க. அப்படின்னா என்ன? இறைவன் எனக்காக போய் எல்லாத்தையும் செய்துட்டு வருவாரா? இல்லை. ஆன்மீகம் எனக்கு கற்பிக்கக்கூடிய அழகான ஒரு விஷயம், நான் எப்பொழுது என்னை சமர்ப்பணம் செய்கிறேனோ அப்போ அதற்கான சக்தி அதிகமாகுது. இறைவன் எனக்கு நிறைய சக்தி கொடுக்குறாரு. இறைவன் எனக்கு சரியான வழி கொடுக்குறார். ஓகே, இறைவனுடைய ஞானம் என் புத்தியில கிரகணமாகும் பொழுது எனக்கு சரியான வழி கிடைக்குது, அதை செய்வதற்கான சரியான வழி கிடைக்குது. பிறகு எப்படியும் நான் ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன் நான் அதை நல்ல மனநிலையில, உயர்ந்த மனநிலையில, சக்திசாலியான மனநிலையில ஹேண்டில் பண்ணா ஈஸியாக முடிஞ்சிடும்ல. நீங்க அழுதாலும் சரி புரண்டாலும் சரி அந்த சூழ்நிலையை நீங்கள் கடந்து தான் போயாகணும். யாருமே இது பிடிக்கல அதனால நான் அதை அப்புறமா ஃபேஸ் பண்றேன் அப்படி சொல்லவே முடியாது உங்களால். அப்போ பிரச்சனைகளை பற்றி யோசிப்பதிலிருந்து சொல்யூஷன் கான்ஷியஸாக ஆகலாம். நிறைய நேரத்தில் நாம் பிரச்சனைகள் நம்முடைய கண்களை மறைத்து விட்டு சொல்யூஷன் என் பக்கத்திலே இருக்கும், ரொம்ப ஈஸி, அந்த சொல்யூஷன் எனக்கு கிளிக் ஆகாது. அப்போ அந்த சொல்யூஷன் கிளிக் ஆகணும்னா என்னுடைய புத்தி கிளீனாக இருக்கணும். மனிதர்கள், விஷயங்கள் அங்கு இல்லாமல் இறை நினைவு, நேர்மறையான எண்ணங்கள் என்னுடைய புத்தியில நிறைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா அதுக்கு டக்குன்னு சக்தி கிடைச்சிரும். இல்லைனா எனக்கு அந்த ஐடியா தோணிட்டே இருக்கும், ஆனால் அந்த ஐடியா நான் அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டேன், அந்த ஐடியாவை நான் ஹானர் பண்ணியிருக்க மாட்டேன். இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டோம். ஐயோ இப்படி ஆயிடுச்சு, எனக்கு மட்டும்தான் இப்படியா இருக்கு, நான் ஒரு விக்டிம் ஃபீல் சொல்லுவாங்க இல்லையா, எப்போ பார்த்தாலும் நான் பாதிக்கப்பட்டவன், நான் பாவம், ஐயோ நான் பாவம் அப்படிங்கிற ஒரு உணர்வுலேயே இருந்துட்டு இருக்கும். அப்போது இன்னைக்கு நாம கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள், ரொம்ப முக்கியமாக பிரச்சனைகளை பற்றி யார்ட்டையும் பேசாதீங்க. ஒரு 2 பேர் உட்காந்தாலே பிரச்சனைகளை பற்றியே பேசிட்டு இருப்பாங்க. இவனுக்கு தெரியுமா இப்படி ஆச்சு, எனக்கு தெரியுமா இப்படி ஆச்சு. அப்போ பிரச்சனைகளை இன்னொரு நபரோடு நீங்கள் அதிகம் பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள பகிர்ந்து கொள்ள உங்கள் பிரச்சனைகளில் நீங்கள் நிறைய பேருடைய எனர்ஜியை இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதை என்டாங்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுடைய பிரச்சனைகள் ஏற்கனவே இவ்வளோ இருந்தது, அப்போ மற்றவர்கள் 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 அப்படின்ட்டு அந்த பிரச்சனைகளுக்குள்ள நிறைய பேருடைய உணர்வுகள் வந்துடும். அண்ட் அதுக்கப்புறமா உங்களால் அதை நீங்களே திடீர்னு ஒன் ஃபைன் டே அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட சரி பண்ண முடியாது. அத்தனை பேரும் வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். தேவையில்லை இல்லையா? வாழ்க்கை என்னுடையது, நான் உருவாக்கிய ப்ராப்ளம், நான் என்னுடைய பாஸ்டில் செய்தது தான் எனக்கு வந்துட்டுருக்கு. இறை ஞானம் எனக்கு ரொம்ப தெளிவாக கற்பிக்கப்பட்டிருக்கு. Let me handle it. No, இறைவன் என்னோடு இருக்கிறார். இறைவன் என்னுடைய தந்தை. இறைவன் எனக்கு யாரோ தூரத்து நபர் கிடையாது. அவர் என்னுடைய தந்தை. அவரை நினைத்தால் புத்தி சக்திசாலியாகும். என் வாழ்க்கை, என் வழி, நான் இருக்கக்கூடிய, என்னோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் ஈஸியாக செஞ்சுட்டு போகலாம். யோசிச்சு பார்க்கலாம். பிரச்சனைகள் நான் தான் பெருசாக்குறேன். பிரச்சனையோட சைஸ் அதே தான் இருக்கு. ஓம் சாந்தி.